இழுத்தா இழுத்தா பயங்கரமான comedy.
வயிறு வெளி வந்து போகுது. நான் நாட்டு மரமாகுது. ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ண
ஐயோ குத்தலாம் எடுத்து
எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கோ, எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்கோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ சரி அண்ணா.
ஆனா வார்த்தைக்கு ஏன் நான் வெறி பண்ணி போச்சு. கல்யாணம் மாமியார் வீட்டுக்கு வெறி பண்ணி போச்சு. நம்ம ஏன் புத்தா மாமியார் வீட்டுல லுங்குலாம் போடுவாங்க. ஆனா ஒரு நாள் பஞ்சாயத்து வெறி பண்ணி வெறி பண்ணி சரி, நான் தான் சரி பரவாயில்ல இருந்து சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லா பஞ்சாயத்து என் முன்னாடி கும்பா சேர்த்துட்டு நான் பின்னாடி பஸ் ஏறி போறேன். போயிட்டு கூட்டு ரோட்ல இறங்குறேன். மக்களா ஜோய் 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 பார்த்துட்டு மறு போல வரேன்.
பார்த்தி பார்த்தி
பார்த்துட்டு வந்து. போற தானே நான் அது ரெண்டு ஆயா பேசிக்குது.
பார்த்தி
தலை போய் போய் குடிக்கிறே போறாங்க. இதெல்லாம் நான் கத்துக்கல. நேரா வீட்டுல போய்
டேய் டேய் முரளியா கத்தாமான வரான்.
போட்டு
பார்த்தி எங்க ஃபோன் பண்ணான்டா.
வாடா.
அதனால தான் நான் வைக்கிறேனே. சில்லற இருக்குதா?
நீ என்ன இருந்தாலும் கண்ணு போட்ட.
பாப்பா.
தூக்கம் வாங்கி சரி பரவாயில்ல, மணி எட்டு ஆகி போச்சு, இனிமே வேலைக்கு ஆகாது, போய் படுத்து தூங்கி ஏந்துவோம், காலையில எட்டு மணிக்கு சாப்பிடலாம். நேரா போனா நடைய பாய் போட்டுருச்சு. என் மண்டாட்டி பார்த்துங்களா, என் மாமியார் ரூமுக்குள்ள பார்த்துங்களா. உடனே போன என் மண்டாட்டி பக்கத்துல பார்த்துட்டேன். அவன் நல்லா சனத்து தூங்குறா பண்ணி பக்கத்துல பார்த்துட்டேன். தூக்கமே ஜாலியா இருக்குது, கரெக்டு. ஏந்து உக்காந்தீங்களா லைட்ல இருட்டாகுது, மணி பன்னெண்டு.
வாடா.
இந்த சிமெண்ட் பாரு, அந்த உரல பக்கத்துல தாங்க.
பொறுமையா டேய்.
ஆ,
உடுப்பா.
வாசனை பலகாரம் எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ, நம்ம தான் வீம்பு வேணாம்னு சொல்லிட்டுமா? சரி பரவாயில்ல, போய் மோந்தின கொஞ்சம் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு போனேன்.
நீ நானா பாரு, நீ நின்னே போட்ட.
உரலுங்க கை விட்டேன்,
முரளி, நானே தப்பு பண்ணிட்டேன்.
கொஞ்சம் வெயிட் நக்கிறேன்.
யாரும் பண்ணாங்க மொத்தம் ஓகே ஓகே. வேலையை ரீடிங் தப்பு எடுத்துக்கிறேன்.
சூப்பரா இருக்குதாடா அவன் பாவத்தை வெயிட் வச்சு நக்கிறேன்.
அதான்டா கண்ணா, நீ ஃபோன் பண்ணி பாடா, எங்க அண்ணன் சொல்றான் இப்போ வந்துடுறா, என்னடா பண்ண?
இனிமே வைக்க முடியாது. பால் மேல தலை உள்ள விடுறான் அப்படின்னு சொல்லி உரல்ல தலை விட்டேன்.
நான் எதுவுமே பண்ணல டேய், அதான் எதுவுமே எழுதல, என்னடா தப்பு போயிட்டு வந்துடுறா அப்படின்னு.
விட்டு நாகல ரெண்டு போயிட்டேன். போயிட்டு இருக்கும் பாரு, தலை வரல. அந்த கலவோட்டம்
விஜய் ஃபோன் பண்ணாங்க சார், நாளைக்கு ஃபோன் பண்ணி.
கலை ஓடுனா சில தெரியாது. இந்த பிளாச்சு பண்ண நாய் மாட்டிக்கு போய் மாட்டி அது தூரம் தூக்க முடியல என்னால. அப்படின்னு அதை பாய் ஏய் யாராவது திருடன் சொல்லிட்டு நம்ம பாட்டி போட்டு சொல்லிட்டு மியா மியா சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்துட்டா எடுத்து எடுத்து பாலை எடுக்க முடியல. அப்படியே நாலு கால் பாத்துனா தோட்டம் பக்கம் போயிங்க போன பாரு, வேஸ்ட் கட்டின முள்ளு வேலையா அவன் போன மேனு போய் ஒரு புளி மரம் தான் போய் முட்டி போனான்.
அதுவும் இல்லையா?
நாலு கால்
பசுமாடு கட்டிடம் பசுமாடு இல்லையா?
அதையும் நான் ஆட்டுக்கு ஓட்டிட்டு கிடையாது. நான் தான் நாலு கால் பாச தூங்கிறேன். பெரிய மூணு ஆச்சு. எங்க பால் கழுவி அவுத்துட்டான். அந்த கம்யூனிட்டி கண்டுபிடிக்க பார்த்தா யார் மனுஷன் தெரியாது. ஐயோ ஐயோ கத்தனா குடும்பம் நான் மாமியார் வந்தா அவளுக்கு மாலை கண்ணு போட்டு கண்ணு தெரியும். மாறாங்கட்டு ரெண்டு தட்டு தட்டு உள்ள தண்ணி எடுத்து போனா என்னன்னு தெரியல. சரி மாமியார் வாடா பார்க்கலாம் தம்னு அவன் வந்தா தண்ணியை தட்டி கையை வச்சா ஐயோ ஐயோன்னு கத்தான். அவன் கத்து பக்கத்து துணி எல்லாம் பேட்டரி என்ன பத்து மாதிரி வாங்கினேன். நான் காமிச்சு மூணு அவன் ரூமுள்ள போனான். அவன் எடுத்தான். அங்க கொஞ்சம் ஓட்டக்குதாங்க. ஐயோ ஐயோ
பச்சை பலகாரம்
ஐயா, நான் எதுக்கு சொன்னேன்னா கல்யாணம் ஆகி போனீங்கன்னா போற வந்து போ, இல்லைன்னா போவாங்க. உங்களுக்கு ஏதாவது போற விடு.
இருக்கப்படாது. மனிதனை மதி
ஓகே அப்போ தெல்லு கமா. ஓகே, நான் வாரம் பேசாத அதோட நான் ஒவ்வொரு பங்கன் ஒவ்வொரு.
டேய், மணிமேகலை என்ற ஒரு பெண்ணவனுக்கு அன்னவனை மகன் ஜென்மத்தில் விட்டார்.
ஓகே
பிறந்தது பெண் குழந்தையாக எனது மகன் இறந்து விட்டான்.
போட்டுங்க. பொண்டாட்டி வேணாங்க, பொண்டாட்டி வேணாம். அவன் தாலி கட்டி ஆயிட்டுங்கிறான். ஏன்டா தாலி கட்டணே அப்படின்னு வேதனை பட்டுங்கிறான். இப்ப பாதி பேர் நாடகத்துக்கு வந்து யாரு எல்லாம் வேதனை பட்டுங்க. சில பேர் பாரு டீ எல்லையோ உட்காந்து கிடப்பான். சில பேர் பாரு ஓய் சாப்பிலே பத்துங்கிறான். சில பேர் பாரு இதான் தாங்க தவறு மாலை மேலே போட்டு ஓடி போறான். வீட்டுக்கு போனா அரிசி இல்ல மணக்கால
ஆண்மகன் சம்பாதிப்பது ஏறி
அப்ப ஏழு வேலை எல்லாத்தையும் விட்டு வச்சுக்கிறான். ஆம்பளை ஃப்ரீயா இருந்தா ஏழு வேலை விட்டு
ஆறு பணம் அப்படியே போயிடுச்சு.
இலையை திருப்பி முட்டை முட்டை வர போது பாரு.
என் மகன் இருந்த போது எனது மகன் வேறு இணைமக்கள் அவனுக்கு ஒரு கன்னி அவனுக்கு ஏற்ற ஒரு மகனை எனது மகனை பார்த்து.
ஓகே ஓகே அப்படியா முடிச்சிடலாம். பாத்துட்டு வர வா.
எதுக்குடா?
comedy.